ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது வீட்டில் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தாக்கா இவ வேற அங்கே போகலாமா இங்கே போகலாமான்னு கூட்டின்னு போயே டார்ச்சர் பண்ணுவான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
ஏங்க வெளில கிளம்பலாமா?
சரி போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வா.
ம். ஏங்க போலாமா?
போகலாமா? போகலாம். ட்ரெஸ்ஸு என்னது இது? இதை விட நல்ல ட்ரெஸ்ஸே ஒன்ட்டு இல்லையா?
ஏன் இது நல்லா இல்லையா?
இது நல்லா இருக்கிற மாதிரி தெரியலையே.
அப்படியா?
சரி வா போகலாம் வா.
சரி நான் வேற ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
ம் சரி போய் மாற்றிட்டு வா.
இங்க இப்போ போலாமா?
மறுபடியும் சுடிதாரேவா? ஏன் அதை தவிர வேற ட்ரெஸ்ஸே இல்லையா உன்ட்ட? வெளியே தானே போகிறோம், நல்லா கிராண்டாக சாரி கீரி கட்டிட்டு வரலாம்ல அழகா.
அப்படியா?
சரி வந்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? சரி வா போகலாம் வா.
சரி இரு, சாரியே கட்டிட்டு வரேன். எங்க போலாமா?
புடவை கட்டினா தான் கட்டினேன், ஏன் இந்த கலரில் போய் கட்டிட்டு வந்துக்கிற? வேற நல்ல கலரே இல்லையா உன்ட்ட? இதுக்கு அந்த சுடிதாரே பரவாயில்ல மாதிரி தான் இருக்கு. சரி வா போகலாம்.
எப்பா சாமி, நான் எங்கேயும் உன்னை வெளியும் கூப்பிடல, நான் எங்கேயும் போகவும் இல்லை.
எத்தனை சிக்கல் வந்தாலும் பிரிச்சு மேஞ்சிறியடா. எப்படி உன்னால மட்டும் இந்த மாதிரிலாம் முடியுது? என்னமோ போட.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.